அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு அற்புதமான நாளாக வந்து அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி என்னென்ன விசேஷம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதத்தின் 10ஆம் தேதி, பங்குனி மாதத்தின் 27ஆம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமையான இன்று பங்குனி மாதத்திற்குண்டான வளர்ப்பிறை பிரதோஷமானது இருக்குது. வியாழக்கிழமை நாளில் வரக்கூடிய இந்த பிரதோஷத்தை குருவார பிரதோஷம் மற்றும் குபேர பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். மிக மிக சக்தி வாய்ந்த நாள். குறிப்பாக சொல்லணுன்னா நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான இந்த செல்வங்கள் இருக்குது பாருங்க, பணம், பேர், புகழ், அந்தஸ்து, இதெல்லாம் வந்து நம்ம இன்னைக்கு வேணும்னு சொல்லி சிவபெருமானிடம் கேட்கும்போது கட்டாயம் வந்து அதையெல்லாம் வாரி வழங்கி தருவார் அப்படின்னே வந்து சொல்லலாம். குறிப்பாக சொல்லணுன்னா உங்ககிட்ட பணமே இல்லை, இனிமேலும் வந்துட்டு பணம் சம்பாதிக்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது அப்படின்னாலும் கூட இந்த நாளில் நீங்கள் சிவபெருமான் வழிபாடு செய்யும் போது குபேரருக்கே ஐஸ்வரேஸ்வரருங்கிற பெயரில் செல்வத்தை வாரி வழங்கினவர் நம்மளுடைய சிவபெருமான். அவர் நமக்கு எப்படி கொடுக்காம இருப்பார் சொல்லுங்கள். அதனால் மறக்காமல் இந்த நாளில் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வதற்கு முயற்சி பண்ணுங்கள். பிரதோஷ வேளையான மாலை 4:30லேருந்து 6 மணிக்கு இடையே உள்ள நேரத்தில் நீங்கள் கோவிலுக்கு போகிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். ஏன்னா அங்கே அத்தனை தெய்வங்களும் வீட்டிருப்பாங்கங்கிறதுனால அவங்களுடைய அருட்பார்வையும் உங்கள் மீது வந்து விழும். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இந்த நேரத்தில் கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்தால் ஒரே ஒரு குறிப்பிட்ட பொருளை நீங்கள் கோவிலுக்கு வாங்கிட்டு போய் கொடுங்க, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருள் நீங்கி நல்ல ஒரு பிரகாசமான வாழ்க்கை வந்து அமையும்னு சொல்லி ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அடுத்ததாக அதுலேயே இன்று சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம் குறித்தும் சொல்லியிருப்பேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றிலை வச்சு இன்னொரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அதுவும் பார்த்தீங்கன்னா அற்புதமான பணவரவை ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு ரெண்டே ரெண்டு எழுத்தை மட்டும் எழுதி குளிங்கன்னு சொல்லி ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அந்த வீடியோ லேட்டாக பார்த்தீங்கன்னா கூட அதுபோல் தண்ணீரை ரெடி பண்ணிவிட்டு முகம் கை கால் கழுவிக்கிறதே வந்து சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். இப்போ நான் மேலே சொன்ன அந்த வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த பதிவு எதற்கானதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி உங்களுக்கு எல்லாராலையும் கோவிலுக்கு போக முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் போயிருப்பீங்க, ஒரு சிலர் இப்போ விடுமுறை நாட்களாக இருக்கிறதுனால வேறு ஏதாவது அவுட்டிங் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அங்கே வந்து நீங்கள் குழந்தைங்களோட சந்தோஷமாக இருக்கிறதுக்கு போயிருப்பீங்க. அப்போ நமக்கு இந்த குபேர பிரதோஷத்தினுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கணும் அப்படின்னா கோவிலுக்கு போனாலும் சரி போகாவிட்டாலும் சரி இன்று மாலை பிரதோஷ வேளையான 4:30லேருந்து 6 மணிக்கு இடையே உள்ள நேரத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பணவசிய மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். குறைந்தது 27 முறை, அதிகபட்சமாக 108, 1008ன்னு எவ்வளவு முறை வேண்டுமானாலும் நீங்கள் சொல்லலாம். இதை சொல்ல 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 நிச்சயம் வந்து உங்களுக்கு பண வரவை அதிகரிச்சுட்டே இருக்கும்.
ஏதாவது ஒரு வகையில் தடைப்பட்ட பணமானது வந்து சேரும். ஏதாவது ஒரு புது முயற்சிகள் எடுத்தீங்கும் போது அதில் அபரிமிதமான வளர்ச்சி அடைவீங்க, அற்புதமான பணவரவு பெருகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த மந்திரம் சொல்லும் போது ஏதாவது விளக்கேற்றி வைக்கணுமா, நாங்கள் வந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறோமே அப்படின்லாம் உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் மனதுக்குள்ளர சிவபெருமானை நினச்சிக்கிட்டு இந்த மந்திரத்தை எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வந்து சொல்லலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. வீட்டில் இருக்கிறவங்க கோவிலுக்கு போக முடியலன்னா தீபம் ஏற்றி வச்சுட்டு அங்கே உட்காந்து சொல்லலாம். கோவிலுக்கு போகிறவங்க கோவில்லையே இந்த மந்திரத்தை சொல்லலாம். வேறு ஏதாவது ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறவங்க முதல்லயே இந்த பிரதோஷ நேரம் ஆரம்பிக்கும் போதே மொபைல் ஃபோனில் வந்து அலாரம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இந்த மந்திரத்தை நீங்கள் அந்த 1.5 மணி நேரமும் சொன்னீங்கனாலும் நல்லது தான். இல்லைன்னா ஒரு 108 முறை வந்து அந்த நேரத்துக்குள்ளே சொல்கிறது அப்படிங்கிறதே உங்களுக்கு விசேஷமான பலனை வந்து கொடுக்கும். சரி, அது என்ன மந்திரம்னு நான் இப்போ சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு கொடுக்குறேன், பார்த்து அதன்படி சொல்லுங்கள். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமசி வசி, நமசி வசி, நமசி வசி. இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்குது. அதனால் இதை நம்ம 108 முறை சொல்கிறதே ஒரு 5 நிமிஷத்துலேயே சொல்லி முடிச்சிடலாம். அடுத்து ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், நாங்கள் வந்து அசைவம் சாப்பிட்டுட்டுமே பீரியட்ஸ் டைமில் இருக்கிறோமே, நாங்கள் இந்த மந்திரத்தை சொல்லலாமா அப்படின்ட்டு. நீங்கள்லாம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுக்கு ஒரு பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு வந்து சொல்லித்தரேன். இதை நீங்கள் சொல்வதன் மூலமாக உங்களுக்கு அபரிமிதமான நன்மைகள் கிடைக்கும், பணவரவு உண்டாகும். அது என்னென்னு நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயும் காட்டுறேன், நானும் வந்து சொல்லி காட்டுறேன். Nandi magic begin now, Nandi magic begin now, Nandi magic begin now. இந்த மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். நாம் ஏன் இந்த இடத்துல நந்தி எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதோஷம் அப்படின்னாவே அங்கே சிவபெருமானுக்கு முன்னாடி நந்தி பகவானை வழிபாடு செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறது நந்தி பகவானுக்கு தான். மேலும் நம்ம சொல்லக்கூடிய அத்தனை விதமான கோரிக்கைகளையும் நந்தி பகவான் ஏற்றுக்கிட்டு சிவபெருமானிடம் நமக்காக வந்து முறையிட்டு கேட்பாராமா. அப்போ அதை தட்டாமல் சிவபெருமான் வந்து நிறைவேற்றி தருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் நாம் இந்த இடத்துல நந்தி பகவானிடம் சொல்கிறோம். எப்படி வந்து ஸ்ரீராமரை வழிபாடு செய்யணும், முதல்ல ஆஞ்சநேயர்கிட்ட ஒரு கோரிக்கையை வச்சோம்னா அவரே நமக்காக வந்து வேண்டிக்குவார் இல்லையா, கேட்டுக்குவார் இல்லையா, அதே மாதிரி தான் சிவபெருமானுக்கு வந்து நந்தி பகவான். அப்போ நந்தி கிட்ட நம்ம கேட்டோம் அப்படிங்கும்போது அது கட்டாயம் வந்து நடந்தே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இது போல் பிரதோஷ வேலையில் அந்த ஆழகால விஷத்தை சிவபெருமான் அருந்தினார் இல்லையா, அப்போ பார்த்தீங்கன்னா அந்த விஷத்தினுடைய தாக்கம் உடல் முழுவதும் பரவி சுற்றி இருக்கும் யாரையுமே வந்து அந்த மூச்சுக்காற்றே வந்து ரொம்ப தாக்குச்சான். தேவர்களெல்லாம் ரொம்ப வந்து பயப்பட்டாங்களாமா, எப்படிதான் சிவபெருமான் பக்கத்தில் போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நந்தி பகவான் தான் தேவர்களை காப்பாற்றுவதற்காக சிவபெருமானுக்கு முன்னாடி போய் நின்று அந்த வெப்பத்தையும் அந்த தாக்கத்தையும் வந்து ஏற்றுக்கிட்டாராமா.
அதாவது மற்றவங்களுக்காக தன்னைத்தானே பணையம் வைக்கிற அளவுக்கு ஒரு தியாக மனப்பான்மை அப்படிங்கிறது நந்தி பகவானுக்கு அப்போதிலிருந்து இருந்திருக்கு. அதனால தான் சிவபெருமான் பார்வதி ரெண்டு பேருமே சேர்ந்து எப்போதெல்லாம் வந்து சிவபெருமான் வழிபாடு இந்த பிரதோஷ நாளில் செய்கிறாங்களோ அப்பெல்லாம் வந்து முன்னுரிமை உனக்கே வழங்கப்படும், உன்னிடம் யார் வந்து என்ன கேட்டாலும் அதை நிச்சயம் வந்து நாங்கள் நிறைவேற்றி தருவோம் அப்படின்னு ஒரு வாக்குறுதியும் கொடுத்துருந்தாங்களாம்.
அந்த அளவுக்கு வந்துட்டு நந்தி பகவானுக்கு பவர் உண்டு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
மேலும் இந்த நாளில் நம்ம இந்த மந்திரமெல்லாம் சொல்ல முடியாது இல்லையா, பீரியட்ஸில் இருந்தாலோ அசைவம் சாப்பிட்ருந்தாலோ. அதனால் நம்ம வந்து இந்த சுவிட்ச் வேர்டு மூலமாக நந்தி பகவானை வந்து அட்ராக்ட் பண்ணி நம்மளுடைய கோரிக்கையை வந்து நிறைவேற்றிக்கலாம். அதனால் நந்தி மேஜிக் பிகின் now அப்படிங்கிறத நீங்கள் 108 முறை சாண்டிங் பண்ணுறது நல்லது. எதை பண்ணினாலும் முதல்ல நம்பிக்கையோடு வந்து பண்ணுங்கள். மனதில் எந்த ஒரு கஷ்டங்களையும் கவலைகளையும் போட்டு குழப்பிக்காமல் அமைதியான ஒரு இடத்துல உட்காந்து ரிலாக்ஸாக பண்ணுங்கள். அப்போ கண்டிப்பாக அதுக்கான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். சொல்லணுமேன்ட்டு வெறுமனே சொல்லாமல் ஆத்மார்த்தமாக வந்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.